ரஜினிக்கு என்ன எனர்ஜி அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது என்ன எனர்ஜின்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியலைங்க. அதுவும் இந்த ஒரு 72 73 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறது நல்லா இருக்கட்டும். அதை தாண்டி வந்து விமர்சனங்கள் வந்து பணத்தாசை பிடிச்சவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, அப்புறம் இவருக்கு வந்து இத்தனை கோடி டிமாண்ட் பண்ணுறாரு, அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் அதெல்லாம் ஒன்றும் ரஜினியை வச்சு படம் பண்ணுறதுக்கு தான் நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. இன்னும் கேட்டால் வந்து இன்றைக்கி இருக்கிற இந்த பெரிய பெரிய கம்பெனிங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, சினிமா கம்பெனிங்கள்லாம், அவங்களாம் ஏறக்குறைய கிளம்பிட்டாங்க. இப்போ யார் வச்சு பெரிய படங்கள்லாம் தயாரிப்பாங்கன்ற ரேஞ்சில் இப்போ ஒரு பக்கம் ஆகாஷ் பாஸ்கர்லாம் இடி வளையத்துக்குள்ளே ஒரு பக்கம் இருக்கார். ஏன்னா அவங்க தான் பார்த்திங்கன்னா பெரிய படங்கள்னு ஒரு 3 படங்களை கையில் வச்சுருந்தாங்க. மற்றது யார் ஏஜிஎஸ் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லைக்கா திரும்பவும் வேற ஒரு நிறுவனத்துக்கு கூட வந்து ஒரு டைஅப்பில் வரப்போகிறாங்கன்னாங்க. பழைய நிறுவனங்கள்லாம் இல்லைன்னு பொழுது இப்போ என்ன ஆகும் இவங்களுக்கான சம்பளம் அப்படின்னு, நீங்கள் பெரிய ஹீரோக்களுடைய சம்பளம் அப்படின்னு அதெல்லாம் மீறி சம்பளன்ற ஒரு விஷயத்தில் ரஜினி அப்படி ஒன்றும் கராரான ஒரு மனிதர் கிடையாதுன்னு நான் பல பேர் பேட்டி எடுத்திருக்கேன். பல பேரிடம் ரஜினியை வைத்து படம் பண்ணவர்கள், டைரக்ட் பண்ணவர்கள்லாம் பேசியிருக்கேன். போன வீடியோவில் கூட எஸ்பி முத்துராமன் சொன்னதாக ஒரு இது கூட சொல்லியிருந்தேன், எவ்வளோ அவருடைய சம்பளம்லாம் ஏறுச்சு அப்படின்னு வந்து. இதில் குறிப்பாக என்னென்னா இந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகை என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு, இந்த படத்தில் கூலியில் வந்து ரஜினிக்கு வந்து 150 கோடியும் லோகேஷ் கனகராஜுக்கு 50 கோடியும் சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல். அது என்னென்னா ரஜினி ஃபேன்ஸ் உட்பட நமக்கே கூட ஒரு டக்குன்னு இருந்தது வந்து. ஏன்னா ஒரு மனுஷன் எப்போ 172 73வது படம் நடிச்சிட்டு இருக்கும்போது 150 கோடி வாங்குறாருன்னா, ஒரு டைரக்டர் 5 6வது 7வது படம் அவருக்கு 50 கோடியா, என்னையா இது வந்து கணக்கு ஆச்சா போச்சா எல்லாருமே கொந்தளிச்சிட்டாங்க வந்து. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்புறமா நம்ம ஒரு சோர்ஸில் விசாரித்த போது எல்லாருங்க அவ்வளோதான் இருக்காங்க, மிஞ்சி போனால் ஒரு 10 கோடி ரூபாய் டைரக்டர் கொடுத்துருப்பாங்க, அதுவே கூட அதிகம்தான், இப்போ அதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் ரஜினிக்கு 150 கோடி அவரே கூட போதும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. ஏன்னா தன்னுடைய பலம் என்ன, தன்னுடைய வியாபாரம் என்ன, தனக்கான அந்த ரசிகர்கள் கூட்டம் என்ன, அதை அப்பட்டமாக தெரிந்த ஒரு மனிதன் வந்து அதெல்லாம் மீறி வந்து போதும். ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் வந்து அது யாராக இருந்தாலும் சரி, தனக்கு இது போதும், தான் ரசிகர் வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபா கொடுத்து படம் பார்க்குறான்னா அவன் திருப்தியாக வெளியே போனவன் வந்து நல்லா இருந்ததுன்னு. அதில் ரஜினி ரொம்ப ரொம்ப தெளிவான ஒரு மனிதர் வந்து. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு அந்த 3ஆம் கட்ட படப்பிடிப்பு ஜெயிலர் 2 கோழிக்கோடில் முடிச்சுட்டு வரும்பொழுது டக்குன்னு சார் எப்போ இந்த படம் முடியும் அப்படின்னு கேட்டப்போ டிசம்பரில் கம்ப்ளீட் ஆகிடுது அப்படின்ட்டார். டிசம்பரில் கம்ப்ளீட் ஒன்று நிறைய பேர் என்ன ஆகிட்டாங்க, டிசம்பர் 12 அதாவது ரஜினிகாந்தோடைய பிறந்த நாளுக்கு இந்த படம் வந்து ரிலீஸு ஜெயிலர் 2 அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது. டிசம்பரில் இதனுடைய கம்ப்ளீட் டாக்கி போர்ஷன் கம்ப்ளீட் ஆகுது. ஒருவேளை போஸ்ட் ப்ரொடக்ஷனும் கம்ப்ளீட் ஆகலாம். ஆனால் படம் பார்த்தீங்கன்னா 2026 பொங்கல் ரிலீஸா அல்லது அதுக்கு முந்தைய ரிலீஸா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. பொங்கல் ரிலீஸ்க்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் அப்புறம் வந்து பராசக்தின்ற ஒரு மோதல் போயிட்டுருக்கு. மேபி டிசம்பர் 25 கிறிஸ்மஸ் தின இதுவில் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. இதெல்லாம் மீறி கூலி ஒரு பேன் இண்டியா படமாக இருக்குமா, இது 1000 கோடி அடிக்குமா அப்படின்றத தாண்டி அவ்வளோ ஆர்டிஸ்ட் உள்ளே இருக்காங்க. அதுதான் அந்த படத்திற்கான மிகப்பெரிய பலமே வந்து. ஏன்னா கூலியில் கூட இப்போ வந்து நிறைய ஒரு சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் இருக்குது. அந்த பேட்ச் ஒர்க்காக தான் அந்த ஒரு பிரேக் எடுத்துகிட்டு, ஏன்னா மூன்றாம் கட்ட படப்பிடிப்பு கோழிக்கோட்டில் நடந்தது, அதுக்கு ஒரு பிரேக் எடுத்துகிட்டு ரஜினி இங்கே வந்திருக்கிறாரு. நான்காம் கட்ட படப்பிடிப்பு வைசாக்லேயோ அல்லது வந்து விஜயவாடாவிலேயோ அதுக்கான ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சரி, ஓகே. ஜெயிலரில் சந்தானம், ஜெயிலர் 2ல் சந்தானம் நடிக்கிறார் அப்படின்றது நம்ம விசாரித்த போது ஓகே பேசியாச்சு. அதுவும் கடைசி நேரத்தில், ஏன்னா சந்தானம் வந்து காமெடினா நடிப்பாரா நடிக்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி கேட்கலாமா வேணாமான்னு எல்லாருக்குமே ஒரு தயக்கம் இருந்தப்போ அவர் நடிக்க மாட்டாருங்க அப்படின்னு இருந்தப்போ இந்த STR 49 Simbu கேட்டதுனால வந்து உள்ளே இறங்கின விஷயம்தான். ஒட்டு மொத்தமாக எல்லாரும் வந்து சந்தானம் நடிப்பாரா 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 அவரே கூட தெளிவாக சொல்லியிருந்தார். நான் காமெடின்னா பழையபடி காமெடினா இறங்கிலாம் பண்ண முடியாதுங்க, ஒரு ஹீரோவுக்கு இணையான வேஷமாக இருந்தால் நான் அதில் வந்து ஓகே, அப்படி தான் STR 49லேயே இருக்குது அப்படின்னு ரஜினியே ஃபோன் பண்ணி சந்தான சட்டம் பேசியதாக ஒரு தகவல் நமக்கு வந்து சோர்ஸ் வந்து. சந்தானம் நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்காரு. நான் வந்து ஒரு பெரிய தலைவர் ஃபேன் வந்து பல்லாவரத்தில் இருக்கும் பொழுது முதல் நாள் முதல் காட்சி அதை போய் நான் படம் பார்க்காம அதன் பிறகு நான் இது பாலிடெக்னிக் படிச்சிருக்கும்போது பாலிடெக்னிக் கட்டடிச்சிட்டு போய் படம்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு. அப்புறம் இப்போ நடிச்சிருந்தார் வந்து எந்திரனில் நடிச்சிருந்தார். அப்புறம் லிங்கா படத்துக்கு அப்புறம் நினைக்கிறேன் 11 வருஷம் கழித்து இந்த படத்தில் அவர் கம்பிட்டார். குறிப்பாக கூட இடையில கூட இந்த டிடி நெக்ஸ்ட்டு இந்த படத்தினுடைய ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூட வந்து பேசியிருந்தார் வந்து. இந்த சேட்டை படத்தில் சும்மா இல்லாமல் ஆர்யா சேட்டை பண்ணி விட்டாப்புல, காமெடி சூப்பர் ஸ்டார் சந்தானம்னு எனக்கு தெரியாமல் ஒரு டைட்டில் போட்டு விட்டார். நான் அந்த நேரம் பார்த்து வந்து லிங்கா ஷூட்டிங்கில் இருக்கேன், கரெக்டாக நான் ரஜினி சார் திரும்பி பார்க்குறாரு, என்னங்க காமெடி சூப்பர் ஸ்டாரா நீங்கள் அப்படின்னு. சார் இல்லை சார், இது என் நாலேஜுக்கு இல்லாமல் வந்து ஆர்யாவே பண்ணி விட்டான், அது எப்படிங்க உங்கள் நாலேஜுக்கு இல்லாமல் அப்படின்னு. அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு விஷயம் வரும்போது அது தமாஷுக்கு சொன்னாரோ சீரியஸாக சொன்னாரோ, ரஜினி அந்த இடத்துல தான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மிக தெளிவாக இருக்கிற இடத்துல மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அப்புறம் நிறைய ரஜினி சம்மந்தமானதெல்லாம் கூட பேசியிருக்காரு. இப்போ என்னென்னா இந்த படத்தில் ஜெயிலர் 2ல் கடைசி நேரத்தில், ஏன்னா அவங்க பண்ண ஸ்கிரிப்டை தாண்டி சந்தானம் உள்ளே வராருன்னு அவருக்கு தனியாக ஒரு காமெடி ட்ராக், அவர் ரஜினியோட ட்ராவல் பண்ணுற மாதிரியான சில காட்சிகளை நெல்சன் வந்து உருவாக்கியிருக்கார். நெல்சன் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, டார்க் காமெடி பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர் வந்து. இப்போ என்னென்னா அவருடைய அந்த டீமும் சந்தானம் டீமும் சேர்ந்து ஒரு டிஸ்கஷன், இந்த காமெடி போர்ஷனுக்காக ஒரு டிஸ்கஷன் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது சாலிகிராமத்தில். இதெல்லாம் மீறி இந்த படம் ஜெயிலர் 2ல் இப்போ எடுத்திருக்காங்கல்ல, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிவராஜ்குமார், ரம்யா கிருஷ்ணன், அப்புறம் அது இன்னொரு 2 ஆர்டிஸ்ட்டுங்க இவங்கெல்லாம் இருக்காங்க வந்து இப்போதைக்கு வந்து அது கொஞ்சம் ரகசியமாக வச்சுருக்காங்க. அடுத்த ஷெட்யூல் வந்து பாலகிருஷ்ணா உள்ளே வராரு. பாலகிருஷ்ணா உள்ளே வந்த பிறகு அந்த படம் நிச்சயமாக ஒரு பேன் இண்டியா படமாக அது வந்து ரைட்டு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் மீறி ரைட்டு 173 இந்த படத்தை தயாரிக்க போவது யார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது தான் நிறைய பேர் கோலிவுட்டில் பேர்லாம் அடிபடுது. ஐஸ்வரி கணேஷ் அவர் தான் வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் அவர் தான் தயாரிக்க போகிறான்னு இன்னும் அஃபிஷியலாக அறிவிக்கலை. இயக்குனர்கள் யார் அப்படின்போது 2 பேர் தொடர்ச்சியாக அறிவிப்பட்டது. ஒன்று வந்து மணிரத்னம், இன்னொன்று வந்து கார்த்திக் சுப்புராஜ். ஏன்னா ரஜினிக்கே வந்து கூலி படத்தில் நம்ம பார்க்கும்பொழுது இப்போ கூட ஒரு கிளிம்ஸ் ஒன்று விட்டுருந்தாப்புல லோகேஷ் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அந்த நிறைய இடங்களில் தளபதி ரஜினியை பார்க்குற மாதிரி இருந்தது. ஒரு சமயம் அதை ஏதாவது டிகோட் பண்ணியிருக்காரா என்னன்னு தெரியல வந்து. இப்போ ரஜினிக்கே கூட இருக்கும் வந்து மணிரத்னம் நாயகனுக்கு பிறகு கமலஹாசனை வச்சு தக் லைஃப்னு ஒரு படம் அப்படி வந்து கொண்டாடுறாங்க. பயங்கரமான ப்ரொமோஷன் நடந்துகிட்ருக்கு. ஏன் நாம் வந்து மணிரத்னம் கூட ஒரு படம் பண்ணக்கூடாது, பண்ணலாமே அப்படின்னு. ஏன்னா தளபதி கூட அவர் முதல்ல ஆரம்பத்தில் விருப்பம் இல்லாத பண்ண படம், அதன் பிறகு உள்ளே இறங்கினப்போ டெக்னிக்கலாக ஒரு பெரிய டைரக்டரு நம்மளை வச்சு ஏதோ வித்தியாசமாக கொடுக்கலான்னு முயற்சி பண்ணுறாரு, நம்ம ஓகே இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு ஓகே அப்படின்ட்டு தான் ஒரு 30 நாள் கால் ஷீட் கொடுக்க வேண்டிய ரஜினி அந்த படத்திற்காக 120 நாள் கால் ஷீட் கொடுத்த சம்பவங்கள்லாம் உண்டு. வந்து தளபதியோட வெற்றியெல்லாம் என்னன்னு தெரியல. தளபதியோடைய பாட்டு இன்றைக்கி வரையும் பெரும் மாசாக இருப்பதற்கு காரணம் வந்து இசைஞானி இளையராஜா என்பதை மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதனால் ஒன்று மணிரத்னமாக இருக்கணும், இன்னொரு கார்த்திக் சுப்புராஜ் என்ற பேர் அடிபடுது. மேபி கார்த்திக் சுப்புராஜ் வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா ரஜினிகாந்த் எப்போவுமே வந்து ஒரு படம் ஓடினா தான் அந்த டைரக்டர் கூட அவர் வந்து ட்ராவல் பண்ணுவார். அந்த படம் ரெட்ரோ அந்த அளவுக்கு பெரிய ஹிட்டான்னு எனக்கு தெரியல வந்து. மேபி அவர் தலைவர் ஃபேன் அவர் ஒரு பக்கம் வந்து வச்சுருந்தாலும் அதிகப்படியாக ஐஸ்வரி கணேஷ் தயாரிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து. இதெல்லாம் மீறி கூலி படத்தினுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ஜூன் மாதம் 15 அல்லது 16 ஜூன் மிடில் அதற்கான ஃபஸ்ட்டு சிங்கிளை வந்து வெளியிட போகிறாங்க அப்படின்னு. ஆகஸ்ட் 14 ரிலீஸ் அப்படின் பொழுது ரைட் ஓகே, ஜூன் மிடில்லேருந்து அதற்கான ப்ரொமோஷன் வேலைகளை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு அப்டேட்டாக வரப்போகிறது. ஃபஸ்ட் சிங்கிள் தாண்டி செகண்ட் சிங்கிள், தேர்ட் சிங்கிள் இதெல்லாம் வரப்போகுது. இதெல்லாம் மீறி ஆகஸ்ட் 2ஆம் தேதி அல்லது 3ஆம் தேதி மிகப்பெரிய விழா சென்னையில் இசை வெளியீட்டு விழா கூலி படத்துக்காக நடத்த உள்ளார்கள். காரணம் என்னென்னா ரஜினிகாந்த் திரைத்துறைக்கு வந்து 50 ஆண்டுகள் ஆகிறது. கூலி படத்தினுடைய ஆடியோ லான்ச்சோடு சேர்ந்து அந்த 50வது ஆண்டு விழாவையும் சேர்த்து நடத்தப் போகிறார் கலாநிதி மாறன். அது பிரம்மாண்டமான விழாவாக இருக்கும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. கூலி ஒரு பேன் இண்டியா படத்தை தாண்டி இந்த படம் கமர்ஷியலாக ஒரு பெரிய வெற்றி அடையும்னு நிறைய பேருடைய கணிப்பு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் பிஸ்னஸ்லாம் அவங்க ஓப்பன் பண்ணாமலே, பெரும்பாலும் ஓப்பன் பண்ணாமலே இருக்காங்க. தேட்ரிக்கல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் வச்சே இருக்கிறாங்க வந்து. ஏன்னா இந்த அப்டேட்லாம் கொடுக்க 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 இந்த படத்தினுடைய ஐப்பு அதிகமாகும். ஐப்பு தவிர பார்த்தீங்கன்னா இவங்க எந்த முறை என்ன பண்ண போகிறாங்கன்னா ரெண்டு விஷயம் பண்ண போகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல். ஒன்று என்னென்னா, இப்போ தக் லைஃபுக்கு எப்படி வந்து ஒவ்வொரு மாநிலமாக போய் ஒவ்வொரு கேபிட்டலாக போயிட்டு அதுக்கான ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அதே போல் கூலி படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷன் ஒன்றை ஐடியா பண்ணியிருக்காங்க. அதில் ரஜினி கலந்துப்பாரா கலந்துப்பாரான்னு தெரியல. வந்து பெரும்பாலும் அவர் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டார், ரொம்ப செலக்டிவாக தான் வருவார். மேபி ரைட் கிளம்பலாம் வாங்க, இன்றைக்கி வந்து படம் எடுக்கிறதுக்கு தாண்டி ப்ரொமோஷன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு. இதை தவிர பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கான ஒரு வியாபாரம் மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு தான் ஒரு பெரிய கருத்தாக இருக்குது. அந்த படத்தை வாங்குறதுக்கு அவ்வளோ போட்டா போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ரஜினின்னு ஒரு நபர் தான், ஒரு மாஸ் தான். ஒரு பழைய சம்பவம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு மியூசிக் அகாடமி பின்னாடி புதுப்பேட்டையில் இருக்கிறார் ரஜினியோட வீடு. அங்கேருந்து அப்படியே ஒரு இந்த லுங்கி கட்டிக்கிட்டு தன்னுடைய நாய்க்குட்டியோடு அப்படி வாக்கிங் வராரு. உள்ளே கோபாலபுரம் உள்ளே வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி, அது தயாரிப்பாளர் வெங்கட்ராமன் அவருடைய கம்பெனி. அது நேராக என்ன பண்ணுறாரு, உள்ளே போனவுடனே அங்கிருந்த வேலைக்காரன் பதட்டமாக வரான். இப்போ யாருப்பா நீ, யார் என்னென்ன நீங்கள் நின்று, இல்லை முதலாளி வெங்கட்ராமன் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. வந்து இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, யாருன்னு, இல்லை அவர் படத்தில் நடிக்கிறேங்க நான் அப்படின்றாப்ப. ஆ ரைட் ரைட்டு, நீங்கள் எதுவாக இருந்தாலும் காலைல இல்லைங்க இப்படி வாக்கிங், என் வீடு அங்கே தான் வாக்கிங் போனேன், முதலாளி இருப்பாருன்னு பார்த்துட்டு பேசி போகலான்னு வந்தேன், ரஜினிகாந்த் சொன்னால் தெரியும், என்னங்க நீங்கள், இல்லை இல்லைங்க நீங்கள் வந்து ஏதோ சினிமா கம்பெனி எதுவாக இருந்தாலும் காலையில் தாங்க வரணும்னு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், தீப்பெட்டி இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. தீப்பெட்டிலாம் கிடையாது, நீங்கள் இப்போ கிளம்பலாம். அவர் என்ன பண்ணுறாரு, பதட்டமாகவே அந்த வேலைக்காரர் வந்து வெளியே அனுப்புறதுல இருக்கார். இப்போ வெளியே விளையாடிக்கிட்டு இருந்த நாய் வந்து இந்த பொம்மேரியன் நாய். அப்போ அந்த சமயத்தில் ஒரு பெரிய இது, அந்த நாயை வச்சுருந்தா அவங்க பெரிய பணக்காரன்னு அர்த்தம். திப்பு திப்புன்னு உள்ளே வந்து ரஜினி காலையை சுற்றி சுற்றி வந்தோடனே அவர் பதறாரு. அந்த சர்வெண்ட் வந்து யாருது யாருது அந்த நாய், எந்து தான் எந்து தான் அப்படின்னோடனே டக்குன்னு இதுவாகி போய், சார் உட்காருங்க, இது பண்ணுங்க. அடுத்த நிமிஷம் வந்து மேட்ச் பாக்ஸ் வந்து கையில் வந்து நிற்குது. ரஜினி பெருங்குரல் சிரிக்கிறாப்புல. சிரிச்சுட்டு, ஒரு மனுஷனுக்கு இருக்கிறத மடிப்பை விட ஒரு உயர் ஜாதி நாய், அதாவது எதுனா ரொம்ப அந்த நாயை வச்சு தான் நீங்கள் வந்து ஒருத்தர் மனுஷன் வந்து இதுவே முடிவு பண்ணுறீங்கன்னா என்னையா உலகம் அது அப்படின்ட்டு அவர் பாட்டு கேஷுவலாக வந்து நடந்து வந்துக்கிட்டே தான், அவர் பாட்டு வந்துக்கிட்டே இருந்தாலும் இவர் ஏதோ சார் சார்னு கூப்பிட்டுட்டு இருந்தாப்புல, பரவாயில்ல காலைல வந்து முதலாளியை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்ட்டு. என்னென்னா இந்த அடிப்பட்ட விஷயங்கள், இந்த தத்துவார்த்தங்கள், இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் ரஜினி ஆரம்பகட்ட காலத்திலேயே சந்திச்சதுனால்தான் அவருக்கு இப்போ வளர்ந்தவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த எளிமை, அதில் வந்து ஒரு பெரிய பொய்த்தனமான இதெல்லாம் கிடையாது, அந்த எளிமை அப்படியே மாறிடுச்சு வந்து. அதுதான் ரஜினியுடைய பலமும் கூட வந்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.